வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, நீங்கள் பால் கறந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க. நம்மளுக்கு வந்து பால் கறவை வந்து அவ்வளோவா தெரியாது. வீடியோவுக்காக நான் பொய்யெல்லாம் சொல்கிறதில்ல. உண்மையாக எங்கள் வீட்டில் நடக்கிற விஷயங்களை வந்து நான் அப்படியே வீடியோவில் நான் சொல்லியிருந்திருப்பேங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா சரி இன்றைக்கி பால் கறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவெல்லாம் இருந்தாங்களா, அதனால் நம்மளுக்கு வீடியோ எடுக்க ஆள் இருக்குல்ல, அதனால் அவங்கள வீடியோ எடுக்க வச்சுட்டு நானும் பால் கறந்தேங்க. சரி நான் ஆசைப்பட்டு கொஞ்ச நேரம் கூட கறக்கலைங்க. கையெல்லாம் பயங்கர வலி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு ஃபீவர் வந்துச்சுல்ல, அந்த ஃபீவர்லேருந்தே எனக்கு கொஞ்சம் கை வலி அடிக்கடி வந்துகிட்டே இருக்குதுங்க. அந்த கைவலி வேறையா, வெண்டைக்காய் பிடுங்கி பிடுங்கி கையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பத்தாவதுக்கு புதுசாக வந்து பால் கறக்கிறனால எனக்கு வந்து கறக்க முடியல. இதுக்கும் குட்டிமணி பார்த்தீங்கனாலே தெரியும், ஆடாமல் அசையாமல் எப்படி க்யூட்டாக நிற்கிறான் பாருங்கள். அதனால தான் இவளை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் இருட்டில் தாங்க எடுத்தான். ஏன்னா ஏழு மணிக்கு மேலே தான் நம்ம பால் ஊற்றுவோம். அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்குது. காலையில் நம்ம வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து பூ எடுக்கணும், வெண்டைக்காய் பறிக்கணும். அதனால் evening பாலை மட்டும் எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு நான் கறந்தேங்க. ஒரு அரை லிட்டருக்கிட்ட கறந்துருப்பேங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மழை பெய்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நீ கறந்தீன்னா விடிய விடிய கறப்ப, நீ எந்திரி அப்படின்னு சொல்லிட்டாங்க ஹஸ்பண்டு. ஏன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா கண்மணியை பால் கறக்கணும், அடுத்து வெள்ளச்சியை பால் கறக்கணும். வெள்ளச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லிட்டருக்கிட்ட தான் பால் கறக்கிறா. ஏன்னா அவள் ஒரு அஞ்சு மாதம் சினையாக இருக்காள்ல, அதனால் அதனால் நான் குட்டிமணிகிட்ட பால் கறந்து போடலான்ட்டு ஃபஸ்ட்டு நான் இவளை கறந்தேன்னா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டே கறந்து பழகிட்டார். இவனுமே கறந்துட்டார். சாரி, ஃபஸ்ட்டு இவருமே பார்த்தீங்கன்னா வெள்ளச்சியை தான் ஃபஸ்ட்டு பால் கறந்து பழகுனார். இப்படி தான் கறக்கணும்னு அவங்களாம் யாரும் சொல்லித்தரல. அதுக்கப்புறம் இவராக கொஞ்சம் கொஞ்சமாக பழந்து பழகிக்கிட்டார். ஆனால் என்னால் தாங்க முடியலை. இவர் மாடு வச்சு பால் கறந்த கொஞ்ச நாளுக்கு முன்னாடியெல்லாம் நான் வந்து படிக்க போயிட்டேன் கொஞ்ச நாள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜாப்புக்கு அப்படி போய்கிட்டே இருப்பேன் அடிக்கடி. அதனால் வந்து நான் வந்து மாடுகளை வந்து பால் கறக்க முடியலை. இப்போ ஒன்றரை வருஷமாக தான் நான் வந்து ஃபுல்லாகவே விவசாயத்தில் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. அதனால தான் இன்னும் பழகாமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மாடு ரெண்டு மாடு தானே பால் கறந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் ஹஸ்பண்டே கறந்துக்குவார், நம்ம சமையல் வேலை அப்புறம் பூ எடுக்கிற வேலை இதை போய் பார்த்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்ட்டு இன்னும் கற்றுக்காமல் விட்டுட்டேங்க. ஆனாலும் நான் கற்று தான் ஆகணும். ஏன்னா திடீர்னு ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை அல்லது கையில் ஏதாவது ஒரு காயம், இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம அடுத்தவங்களை கூட்டிகிட்டு வந்து பால் கறக்க முடியாதுல்ல. அதனால் நான் எப்படியாவது பால் கறந்து தான் ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்குதுங்க. நீங்கள் கேட்காட்டினாலும் நான் கறந்து தான் ஆகணும். இங்கே பாருங்கள், கண்மணி இப்படி தாங்க காலை அடிக்கடி எடுத்து வச்சுட்டே இருப்பாங்க. திடீர்னு காலை வந்து கேனுக்குள்ளே கூட விட்டுருவாங்க. அதனால் இவளை வச்சு நம்ம பால் கறக்க முடியாதுன்னு குட்டிமணியை வச்சு நாங்கள் பால் கறந்தோம். அவளை வந்து பாதி பால் கறந்துக்கிட்டு இருக்கப்பே பார்த்திங்கன்னா எனக்கு வேலை வந்தனால நான் கேமரா எடுக்க முடியலை. அடுத்து மாடுகளை பிடிக்க போயிட்டேன்னா அதனால் ஹஸ்பண்டு கறந்து முடிச்சுட்டு அம்முக்குட்டி குடிச்சிக்கிட்டு இருக்கா. அடுத்து வந்து கண்மணியை பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க ஹஸ்பண்டு. இப்போ தான் நம்ம வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அதனால தான் ரெண்டு பேரும் சேர்ந்தே இப்போ வந்து பத்து லிட்டருக்கிட்ட கறக்குறாங்க. ரெண்டு பேரும்னா கண்மணி அப்புறம் குட்டிமணி. இப்போ வந்து வெள்ளச்சி வந்து ஒன்றரை லிட்ரு ரெண்டு லிட்டருக்கிட்ட கறக்குறாள். அதனால் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பத்து லிட்டருக்கிட்ட பால் கறந்தவங்க. எங்களுக்கு ரேட்டு எவ்வளோ போகுதுன்னா முப்பத்தி ஏழு ரூபா தொண்ணூத்தொரு பைசா போகுதுங்க. ஃபஸ்ட்டு உள்ளது குட்டிமணியோட பால், அங்கிட்டு வந்து கண்மணியோட பாலுங்க.
இனியும் நான் பால் கறந்து பழகி வீடியோ போடணுங்க, அதுதான் எனக்கு ஆசை. ஓகேங்க, இவ்வளோ நேரம் நம்மளுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thanks for watching. பாய் எல்லாத்துக்கும்.